நான் நம்புகிறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த ஜெபத்திலே வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்க கடந்து போகிற சூழ்நிலை இப்படிப்பட்டதா இருக்கலாம். உங்களுக்கு எதிராக இருக்கிற பிரச்சனை, உங்களுக்கு எதிராக இருக்கிற சவால் சவால்கள் வந்து பெரிய வல்லமை உள்ளதா இருக்கலாம். உங்க கண்ணுக்கு முன்னாடி அது ரொம்ப பெருசா தெரியலாம். அதையும் உங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்க ரொம்ப சின்னவர்களாகவும், நீங்க ரொம்ப குறைஞ்சவங்களாகவும், உங்கள்கிட்ட பலனே இல்லாதது மாதிரியும், உங்கள்கிட்ட ஆள் பலம் பணபலம் எதுவுமே இல்லாதது மாதிரியும், ஆனா எதிரில் நிற்கிற பிரச்சனைக்கு பெரிய பலம் இருக்கிறது மாதிரியும் ஒருவேளை நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நீ அதை விசுவாசிக்க வேண்டாம். அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கலும், அந்த பிரச்சனையை பார்க்கலும், அந்த சவாலை பார்க்கலும், உங்களோடும் என்னோடும் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் பெரியவர். நமக்கு இருக்கிற பலன் பெரிய பலனாய் இருக்கிறது. ஆமென்.